ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல் வாக்கிங் போயிட்டு அப்படியே மார்க்கெட்டுக்குள்ளே போய் ஏதாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு பார்க்கலான்ட்டு போயாச்சு. மீன் செமையாக வந்துருந்துச்சு. அதுவும் லாஸ்ட்டாக நான் உள்ளெல்லாம் போயிட்டு கடைசியில் வந்துட்டு இருந்தேன். அந்த கடையில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஈவினிங் தான் வந்து ஃபிஷ்ஷிங்லேருந்து வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மீனை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு பெரிய மீன் வாங்கி வெட்ட கொடுத்துட்டு நின்றுட்டுருக்கையில் பார்த்தா இந்த குட்டி குட்டி மீனெல்லாம் நம்ம ஒரு கையளவுக்கு குட்டி சின்னமாக இருக்கும்ல, அது மாதிரி இருந்துச்சு. பார்த்த உடனே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஆனால் வந்து இது ஒரே மீனாக இல்லாமல் கலந்து தான் இந்த மாதிரி ஒரு ஆறு பீஸ் மட்டும் கிடந்துச்சு. கேட்டேன், இது என்ன ரேட்டுன்னு கேட்டால், இதை அப்படியே நீ எடுத்துக்க, தனித்தனியாக வந்து ஒரு கிலோவாலாம் கிடையாது, இதை எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைவ் டாலர்னு போட்டு கொடுத்து எடுத்துக்க சொன்னாங்க. இது ஆனால் அது வந்து க்ளீன் பண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, சின்ன மீன் தானே, அழகாக நம்மளே வீட்டில் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்து சட்டிக்குள்ளே கொட்டிட்டு பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. அந்த மீன் பார்க்கலே ஆசையாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தோம்னா இந்த சைன் சைனீஸ் ஃபுட்டில் வந்து அதிகமாக இந்த மீனுங்க சமைப்பாங்க. நம்ம மீனில் சமைக்கிறது இந்த மஞ்சள் நகரம் மாதிரி உள்ளது மட்டும் நம்ம வீட்டில் சமைப்போம் பெரும்பாலும். இதை இந்த மாதிரி ஒரு பையை எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இது எதுக்குன்னா இந்த செதில் வெட்டுறதெல்லாம் வந்து உள்ளே போய் இல்லாட்டி அடைச்சிக்கிறோம் அந்த நம்ம பைப்பு சிங்கில். அதுக்காக இந்த மாதிரி ஒரு பையை போட்டு வச்சோம்னா செதிலிருந்து அந்த வெட்டுற எல்லாமே வந்து இதுக்குள்ளேயே கழிவெல்லாம் உள்ளே போட்டு விட்டுறலாம். அதனால் முதல்ல மேலே கீழே எல்லாம் இருக்கிற சைடில் இருக்கிறதெல்லாம் வந்து முள்ளெல்லாம் அப்படியே வெட்டி விட்டாச்சு சிசரையே வச்சு. நம்ம ஊருன்னா நல்லா அருகாமனையில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் சாம்பலை தொட்டுக்கிட்டு இழுத்து விட்டோம்னா ஒரே இழுல பூரா கட்டாயி வந்துடும். இது இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு கையில் குத்தாதருக்கு வந்ததுக்கப்புறம் வந்து அந்த செதிலை தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நல்லா சிலுவாயும் அந்த கழுத்து பகுதியிலேருந்து க சிசரை உள்ளே விட்டு கையில் பிச்சை எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சிலுவாயோட வயிறில் இருக்கிற கொழுப்பு கொழுப்பு எல்லாம் அந்த கெட்டதெல்லாம் வந்துடும். இது ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ஆனால் நீ முத நாள் தான் நெகை வெட்டியிருந்தேன்னா அதனால் கொஞ்சம் இழுக்கிறதுக்கு கஷ்டமாகி போச்சு. அதில் ஒரு குட்டி பீஸாக செதில் பக்கத்துலேயே வேறு வந்துருச்சு பிச்சுக்கிட்டு. இதில் கழிவே ரொம்ப கிடையாது. சின்ன மீனுங்கவும் ரொம்பலாம் ஆழமாலாம் உள்ளெல்லாம் இது இல்லை, தூண்டு பிதுக்கி விட்டுட்டு அப்படியே ரத்தம் அந்த கழுத்துக்கிட்ட மட்டும்தான் இருந்துச்சு. அதை மட்டும் அழகாக கத்தியை வச்சு இது பண்ணி விட்டுட்டேன். சூப்பராக வெளில எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதே மாதிரியே எல்லா மீனையுமே அங்கே பாருங்கள், கழுத்து பக்கத்து எல்லாத்தையும் எடுத்தாச்சு. சைடில் இருக்க செதில் மட்டும் இந்த மாதிரி போட்டு கத்தியை வச்சு சுரண்டிட்டேன். நம்ம ஊரில் கல்லில் வச்சு தேய்க்கலாம். இங்கேயும் கல் சில பேர்லாம் வாங்கியாந்தெல்லாம் வச்சுருக்காங்க. நான் கல்லெல்லாம் வீட்டில் வாங்கியாந்தெல்லாம் வைக்கல. இது மாதிரி கத்தியிலேயே நல்லா எப்பவும் போல் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கழுவிக்கிறது. இது இது மாதிரி இது பண்ணிட்டோம்னாவே நமக்கு கத்தியிலே பார்த்தீங்க வச்சுங்களே கருப்பாக அந்த செதில் ஃபுல்லாக வந்துடும். ஆனால் தண்ணிக்குள்ளே உள்ளே விட்டு விட்டு அலசி எடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த மீனில் உள்ள செதில் அந்த வலனை ஃபுல்லாக அதில் போகும்.
அப்படியே மீனை நல்லா தண்ணியிலேயே போக விட்டுட்டு பைப்லேயே வச்சு கழுவிட்டுருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் மாதிரி இது மாதிரி சுத்தமாக கழுவி விட்டோம்னா சூப்பராக வந்துடும். மீன் மண்டை வந்து வேணும்னா போட்டுக்கோங்க, பிடிக்காதவங்க போட வேணாம். நான் இது சின்ன மீன் தானே, அதனால் சரி போட்டுடலாம் அப்படின்ட்டு போட்டுட்டேன். பெரிய மீனில் வந்து எப்போவும் வந்து கறியோடு இருக்கும், அது போடுவோம். இது ரொம்ப குட்டி மீனும் கிடையாது, ஒரு டேஸ்ட்டுக்காக போடுவோம், சாப்பிடையில எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அதை மட்டும் அப்படியே சேர்த்தே போட்டுட்டேன். இப்போ இதே மாதிரியே எல்லா மீனையும் எடுத்து வெட்டி கிட்டி வச்சுருவோம். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் ஆல்ரெடி குழம்ப தாளித்து அந்த பக்கம் விட்டாச்சு. ஏன்னா இது மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய நேரம் ஆகும், ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அதுக்குள்ளேயே நம்ம வெங்காயம் தக்காளி நறுக்கி தாளித்து விட்டோம்னா குழம்பு நல்லா வற்றி கரெக்டாக வந்துடும். இதை கழுவுன சோறில் அலசிட்டு புழிஞ்சு போடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுனால. இங்கே பாருங்கள், வாய் பக்கத்துலாம் இதுவாக இருக்குது, எப்படி இருக்கும். இப்படியே தலையை கட் பண்ணி தூக்கி போட்டுறணும். நான் கட் பண்ணுவோமான்னு தான் யோசித்தேன், வேணா சரி இது டேஸ்ட் இருக்கும் இந்த மீன், அதை பார்த்தோன்னே அதனால தான் வாங்கிட்டு வந்தேன், இல்லைன்னா வாங்கியிருக்கவே மாட்டேன். ஒரு வழியாக மீனெல்லாம் நல்லா வெட்டி சுத்தப்படுத்திட்டு ஒரு நாலஞ்சு அலச அலசி கழுவி அந்த தட்டிலேயே அள்ளி வச்சுருக்கேன் பாருங்கள், சூப்பராக. இது அந்த பெரிய மீன் வெட்டி வாங்கிட்டு வந்திருந்தது, அங்கேயே வெட்டி வாங்கிட்டு வந்தேன். அதில் செதியில் எதுவும் இல்லாத அளவுக்கு கழுவி உள்ள உள்ள ரத்தத்தெல்லாம் கழுவிட்டு தனியாகவே எடுத்து வச்சுட்டேன். இந்த பெரிய சட்டியில் மொத்தமாக குழம்ப கொதிக்க வச்சுட்டு, இது பாப்பாவுக்கும் சாலினி பாப்பாவுக்கும் கொடுக்குறதுனால கலந்த மீன் உள்ள குழம்பு எப்படி இருக்குது என்னன்னு தெரியலைங்கனால தனியாக சின்ன சட்டியில் அங்கிட்டு இருப்பு சட்டியில் பாதி குழம்ப ஊற்றி வச்சுட்டேன். அது பெரிய மீன் போடுறதுக்காக ரெண்டு மூணு பீஸ் போட்டுக்கோன்ட்டு இந்த பெரிய சட்டியில் அந்த மீனை பூரா குட்டி மீனை ஃபுல்லாக அள்ளி போட்டுட்டேன். மீன் எடுத்து எடுத்து போடையிலேயே ஆசையாக இருந்துச்சு. ஒரு விஷயம் சொல்லணும்னா நான் எடிட் பண்ணுறது லேட்டாக தான் பண்ணுறேன். ஆனால் இந்த மீன் குழம்பு செமையாக வந்துருந்துச்சு. அதுவும் இந்த கலந்த மீன் குழம்பு தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த மீனோட வாசத்துக்கும் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இதில் அந்த மண்டை மட்டும்தான் பெரிய மீனில் இருந்த மண்டையை இதில் சேர்த்து விட்டுட்டேன். குழம்பு நல்லா இதுவாக இருந்துச்சு. இதை ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வந்து சிம்லேயே வச்சுட்டேன். கொதிக்க மட்டும் விட்ட சோறுலையே அப்படியே சிம்முக்கு மாற்றி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். குழம்பு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, கலந்துருந்தாலும் மீன் நம்ம ஊர் கம்மா மீன் சொல்லுவோம்ல, அந்த டேஸ்ட்டில் இருந்துச்சு குழம்பு வாசமாக. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நானே இந்த டேஸ்ட்டில் மீன் குழம்பு சாப்பிட்ருக்கேன் என் வீட்டில் வச்சு. இதில் எல்லா மீன்லேயும் குழம்பு படுற மாதிரி அமுக்கி விட்டுட்டு கொஞ்சம் மோந்து ஊற்றிட்டு இதை அதை அப்படியே வச்சுட்டு சின்ன சட்டியில் வந்து தனியாக பாப்பாவுக்கும் அவங்க அப்பாவுக்காக முள் இல்லாத மீனில் ஒரு மூணு பீஸ் மட்டும் எடுத்து போட்டு வச்சேன். ஏன்னா அந்த சின்ன மீன் சாப்பிட்றாங்களா இல்லையான்னு தெரியல. சாலினி பாப்பாவும் வந்து முள் எடுத்துலாம் சாப்பிட தெரியவும் தெரியாது, நம்ம தான் எடுத்து கொடுக்கணும். அது ரிஸ்க் எடுக்க வேணாங்கனால சாலினிக்கெல்லாம் பெரிய மீன்லேயே பீஸ் கொடுத்துக்கலான்னு இதில் தனியாக போட்டுட்டேன் கொஞ்சமாக எடுத்து வச்சு. பீசஸ் எல்லாம் எப்படி இருக்குது, பெரிய பீஸெல்லாம். மீன் குழம்பு யார் யாருக்கு பிடிக்குமோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதை ஒரு பக்கெட் இருந்து லைட்டாக அந்த பெரிய மண்டை மட்டும் வேகிறதுக்கு தான் கொஞ்சம் லைட்டாச்சு. இந்த சின்ன மீனெல்லாம் போட்ட உடனே அந்த மேல் பக்கம் தோல் பக்கம் இருக்குல்ல, அதுலேருந்து லைட்டாக அப்படியே இது பண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. அந்த இது மாதிரி வந்துருச்சுனாவே வந்து குழம்புக்கு மீன் நல்லா வெந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். பார்த்தாவே தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. இந்த மீனெல்லாம் செம்ம டேஸ்ட்டில் இருந்துச்சு, எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அந்த புளி புளியாக இருந்துச்சு ப்ரௌன் கலரில், அது இன்னும் டேஸ்ட்டு. கறி கறியாக கொஞ்சம் கூட அது வந்து உடையவே இல்லை அந்த மீன்.
பத்து நிமிஷம் கழித்து லாஸ்ட்டாக மீன் வெந்து வந்தோன்னே எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மீனை போட்டுட்டு ஒரு இன்றைக்கி வந்து நான் வச்ச சோறுலையே வந்து ஒரு அரை மணி நேரத்துலேயே சாப்பிட வந்துட்டேன். சாலினி பாப்பா ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்த உடனேயே. ஆனால் அந்தளவுக்கே சார்ந்து இருந்துச்சு குழம்பும் இதுவும் நல்லா. இது குட்டி மீன் தானே, அதனால் சீக்கிரம் சார்ந்து இருந்துச்சு. நைட்டு சாப்பிட இன்னும் செமையாக இருந்துச்சு. எப்படி நகர மீனை நறுக்கி அப்படி போட்டோன்னே இருக்கும்ல, அது மாதிரியே இருக்குது. ஆனால் குழம்பு டேஸ்ட் வந்து நகர மீன் டேஸ்ட்டெல்லாம் இல்லை, அதை விட நல்லா இருந்துச்சு.